வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைய விரும்பும் பிரித்தானியர்கள். குற்றவாளிகளை நாடு கடத்தும் பிரிட்டன் பட்டியலில் இந்தியா. புட்டினுடனான சந்திப்பு பற்றிய கேள்விக்கு ட்ரம்ப் பதில். புட்டினுடனான பேச்சுவார்த்தை ட்ரம்புக்கு பின்னணியில் செயல்படும் ரகசிய பெண்மணி. இந்தியா மீதான வரி ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அடி என கூறும் ட்ரம்ப். பிரான்சில் உள்ள உக்ரேனிய இடம்பெயர்ந்தோருக்கு நிம்மதி அளிக்கவில்லை. பிரான்சில் ஜெல்லி மீன்களால் கிராவ்லின்ஸ் அணுமின் நிலைய யூனிட்கள் செயலிழப்பு. இனி விரிவான செய்திகள். மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைய விரும்பும் பிரித்தானியர்கள். ஐரோப்பிய ஒன்றியத்திலேயே நீடிப்பதா அல்லது வெளியேறுவதா என இன்றைக்கு ஒரு வாக்கெடுப்பு நடத்தினால் ஐரோப்பிய ஒன்றியத்திலேயே நீடிப்பது என்றுதான் முடிவெடுப்போம் என்று பிரித்தானியர்கள் பலர் தெரிவித்துள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியத்திலேயே நீடிப்பதா அல்லது வெளியேறுவதா என இன்றைக்கு ஒரு வாக்கெடுப்பு நடத்தினால் பிரித்தானியர்கள் எப்படி வாக்களிப்பார்கள் என்பதை அறிவதற்காக சமீபத்தில் ஆய்வு ஒன்று நடத்தப்பட்டது. ஆய்வில் பங்கேற்ற இரண்டாயிரம் பிரித்தானியர்களில் ஐம்பத்தி இரண்டு சதவிகிதமானோர் தாங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்திலேயே இருப்போம் என்றுதான் வாக்களிப்போம் என கூறியுள்ளனர். இருபத்தொன்பது சதவிகிதமானோர் மட்டுமே ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறுவதற்கு ஆதரவாக வாக்களிப்போம் என்று கூறியுள்ளார்கள். விடயம் என்னவென்றால், இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறுவது தொடர்பில் நடத்திய வாக்களிப்பில் வெளியேறுவதற்கு ஆதரவாக ஐம்பத்தி இரண்டு சதவிகிதம் பேர் வாக்களித்திருந்தனர். மக்கள் மனநிலைமை மாறியுள்ளது இந்த ஆய்விலிருந்து தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் லேபர் அரசு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வருகிறது. ஆக மீண்டும் ஒரு வாக்கெடுப்பு நடத்துவது தொடர்பில் பிரதமர் கீர் ஸ்டாமரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. குற்றவாளிகளை நாடு கடத்தும் பிரிட்டன் பட்டியலில் இந்தியா. அதிகரித்து வரும் குடியேற்றத்தை தடுப்பதற்கான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக வெளிநாட்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை விதிக்கப்பட்டவுடன் அவர்களின் மேல்முறையீடுகள் விசாரிக்கப்படுவதற்கு முன் அவர்களுடைய தாயகத்துக்கு நாடு கடத்தப்படும் பட்டியலில் இந்தியாவை பிரிட்டன் அரசு சேர்த்துள்ளது. புதிய வழிமுறை ஐரோப்பிய நாடான பிரிட்டனில் தங்கியுள்ள வெளிநாட்டினர் குற்ற செயல்களில் ஈடுபட்டு தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் மேல்முறையீட்டு விசாரணைக்காக அங்கேயே தங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பிரிட்டனில் வசிப்பவர்களின் குடியுரிமை பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்ட வெளிநாட்டு குற்றவாளிகள் மேல்முறையீட்டு விசாரணையை அவர்களது சொந்த நாட்டிலேயே மேற்கொள்ள பிரிட்டன் அரசு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் புதிய வழிமுறையை மேற்கொண்டது. இப்போது வெளியேறுங்கள், பின் மேல்முறையீடு செய்யுங்கள் என்ற திட்டத்தின் கீழ் அப்போதைய கன்சர்வேட்டிவ் கட்சி உள்துறை அமைச்சர் சுவெல்லா பிரேவர்மேன் வெளிநாட்டு குற்றவாளிகளை அனுப்பி வைப்பதற்கான நாடுகளின் பட்டியலை உருவாக்கினார். இந்த பட்டியலில் Finland, Nigeria, Estonia, Albania, Belize, Mauritius, Tanzania மற்றும் கொசோவோ ஆகிய எட்டு நாடுகள் இடம்பெற்றிருந்தன. அந்த பட்டியல் தற்போது இருபத்தி மூன்று நாடுகளாக விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இந்தியாவும் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. புட்டினுடனான சந்திப்பு பற்றிய கேள்விக்கு ட்ரம்ப் பதில். உக்ரைன் போரில் மிக மிக விரைவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும் என ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் பேசும்போது அவரிடம் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையே இயல்பான வர்த்தகம் இருக்குமா என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதில் அளித்த ட்ரம்ப், ரஷ்யா மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்டுள்ளது. ரஷ்யா போரில் ஈடுபடும் நாடு. அதனையே அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் நிறைய போர்களில் ஈடுபட்டுள்ளனர். என்னுடைய நண்பர் ஒருவர், ரஷ்யா கடுமை வாய்ந்த நாடு, ஏனெனில் அது தொடர்ந்து போரில் ஈடுபடக்கூடியது என்றார். அதனால் போருக்கு பதிலாக புட்டின் வர்த்தகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வருவாரா என்ற கேள்வி உள்ளது. விளாடிமிர் புட்டினுடன் தாங்கள் சந்திப்பு ஒன்றை நடத்த இருக்கிறோம். அந்த கூட்ட முடிவில் அவ்வளவு ஏன் முதல் இரண்டு நிமிடங்களில் ஒப்பந்தம் ஏற்படுமா இல்லையா என்பது எனக்கு சரியாக தெரிந்துவிடும் என ட்ரம்ப் கூறினார். புட்டினுடனான பேச்சுவார்த்தை ட்ரம்புக்கு பின்னணியில் செயல்படும் ரகசிய பெண்மணி. உக்ரைன் ரஷ்யா விடயத்தில் அமெரிக்காவின் நிலைப்பாடு ஒரு முழு வடிவம் பெறுவதற்கு ரகசிய நபராக ஒருவர் செயல்படுவார் என இங்கிலாந்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ட்ரம்பின் பின்புலத்திலிருந்து அவர் செயல்படுவார். அவர்தான் அமெரிக்காவின் முதல் பெண்மணியான மெலனியா ட்ரம்ப். புட்டினின் நோக்கங்கள் போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் இல்லை என செலன்ஸ்கி தொடர்ந்து கூறி வருகிறார். அதற்கு ஏற்ப தொடர்ந்து ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. பொருளாதார தடைகள் உள்ளிட்ட எந்தவித தடையையும் ரஷ்யா லட்சியம் செய்யாமல் போரில் ஈடுபட்டு வருகிறது. இதனை யூகித்த மெலனியா அது பற்றிய சந்தேகங்களை எழுப்பி ரஷ்யாவின் நோக்கங்கள் என்ன என்பது பற்றி கேள்வி எழுப்பும்படி ட்ரம்பை தூண்டியுள்ளார். இதனால் புட்டினின் ராஜதந்திரம் தடம் புரளும் வகையில் செயல்பட்டு அமெரிக்காவின் கொள்கையை மெலனியா உயர்த்தி பிடிப்பாரா என உலக நாடுகள் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றன. இந்தியா மீதான வரி ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அடி என கூறும் ட்ரம்ப். இந்திய பொருட்கள் மீதான வரி விதிப்பு ரஷ்யாவுக்கு பெரிய அடியாகும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வெள்ளை மாளிகையில் நிருபர்கள் சந்திப்பில் ட்ரம்ப் கூறியதாவது: ரஷ்யாவின் பொருளாதாரம் நன்றாக செயல்படவில்லை. அமெரிக்க வர்த்தக வரி விளைவால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதற்காக இந்தியா மீதான அமெரிக்காவின் வரிகள் ரஷ்யாவின் பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய அடியை ஏற்படுத்தியுள்ளன. உலகளாவிய அழுத்தங்களின் ஒருங்கிணைந்த விளைவால் மிகவும் தொந்தரவு அடைந்துள்ளது. ரஷ்யா மீண்டும் தங்கள் நாட்டை கட்டியெழுப்ப தொடங்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அது ஒரு மிகப்பெரிய நாடு. அவர்கள் சிறப்பாக செயல்பட ரஷ்யாவில் மிகப்பெரிய ஆற்றல் உள்ளது. அவர்கள் இப்போது சிறப்பாக செயல்படவில்லை. அவர்கள் மிகவும் தொந்தரவு அடைந்துள்ளனர். இவ்வாறு ட்ரம்ப் கூறினார். பிரான்சில் உள்ள உக்ரேனிய இடம்பெயர்ந்தோருக்கு நிம்மதி அளிக்கவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் விளாடிமிர் புட்டின் இடையே ஆகஸ்ட் பதினைந்து அன்று நடைபெறவுள்ள சந்திப்பு பிரான்சில் உள்ள உக்ரேனிய இடம்பெயர்ந்த மக்களுக்கு கடுமையான கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சந்திப்பு ரஷ்யாவின் உக்ரேனிய ஆக்கிரமிப்புக்கு ஒரு தீர்வாக அமைதி ஒப்பந்தம் செய்வதற்கான முயற்சியாக ட்ரம்பால் விளக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த அமைதி நிலப்பகுதி தியாகங்களை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடும் என்பதாலேயே உக்ரேனியர்கள் அதனை வலுவாக நிராகரிக்கின்றனர். உக்ரேனிய அதிபர் செலன்ஸ்கியும் இந்த சந்திப்பில் உக்ரேனியாவின் பங்கு இல்லாமல் எடுக்கப்படும் எந்த முடிவும் அமைதிக்கு எதிரானது என கூறியுள்ளார். பிரான்சில் ஜெல்லி மீன்களால் கிராவ்லின்ஸ் அணுமின் நிலைய யூனிட்டுகள் செயலிழப்பு. வட பிரான்சில் உள்ள கிராவ்லின்ஸ் அணுமின் நிலையத்தின் நான்கு யூனிட்டுகள் ஆகஸ்ட் பதினொன்று அன்று குளிரூட்டும் நீர் எடுத்துக்கொள்ளும் பம்பிங் நிலையத்தில் எதிர்பாராத வகையில் அதிக அளவில் ஜெல்லி மீன்கள் அகப்பட்டதால் தானாகவே நிறுத்தப்பட்டன. இடிஎஃப் நிறுவனத்தின்படி இந்த தற்காலிக நிறுத்தம் எந்தவிதமான பாதிப்பும் பாதுகாப்புக்கும் பணியாளர்களுக்கோ சுற்றுச்சூழலுக்கோ ஏற்படுத்தவில்லை. மீதமுள்ள இரண்டு யூனிட்டுகள் பராமரிப்பில் இருப்பதால் மையம் முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஞாயிறு இரவு பதினொன்று மணி முதல் திங்கள் காலை ஆறு இருபது மணி வரை இந்த யூனிட்டுகள் தானாகவே நிறுத்தப்பட்டன. தற்போது பணியாளர்கள் மீண்டும் இயங்கும் வகையில் பரிசோதனைகள் மற்றும் திருத்தப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இடிஎஃப் நிறுவனம் அனைத்து நடவடிக்கைகளும் பாதுகாப்புடன் மேற்கொள்ளப்படுவதாக உறுதியளித்துள்ளது.